எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு 100 நாள் சர்க்கரை சாப்பிடாத சேலஞ்சில் 9வது நாள். குயிக்கா இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் என்னன்னு பாத்திரலாமா? காலையில எந்திரிச்சு டம்பிள்ஸ் ஒர்க் அவுட்லாம் பண்ணிட்டு இன்னைக்கு நான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வெண்ணிலா சியா புட்டிங் தான் சாப்பிட்டேன். அதாவது சியா சீட்ஸை வந்து பாலில் ஊற வச்சு கொஞ்சோண்டு வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணிட்டு அதில் வந்து ரைசன்ஸு, அப்புறம் ஊற வச்ச பாதாம், வால்நட் இதெல்லாம் போட்டு கொய்யாப்பழம், ஒரு ஃபுல் கொய்யாப்பழத்தை வந்து நான் கட் பண்ணி போட்டு சாப்பிட்டேன். செம்மையா இருந்துச்சு என்னோட பிரேக்ஃபாஸ்ட்டு. லஞ்ச் வந்து ஸ்பைசி கார்லிக் குக்கும்பர் சாலட், வேற ஒன்றும் இல்லை. வெள்ளரி பிஞ்சை நல்லா கட் பண்ணிட்டு அதில் தயிர், கொஞ்சோண்டு மிளகா பொடி, உப்பு, லெமன் ஜூஸ், கொஞ்சோண்டு கார்லிக் போட்டு ஒரே ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் மட்டும் சூடு பண்ணி அதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோன்னா செம்மையாக இருக்கும். இன்னைக்கு வந்து நான் ப்ரோட்டீனுக்காக தந்தூரி சிக்கன் சாப்பிட்டேன். நான் சாப்பிடும்போது பூகம்பம் அந்த மாதிரி ஃபோன் கொஞ்சம் ஃபேனில் ஆடிடுச்சு, அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆஸ் யூஷுவல் சிக்கன் தந்தூரியும் குக்கும்பர் சாலடும்.
இன்றைக்கி என்னோட டின்னர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2 கோதுமை தோசை. அதில் வந்து உள்ளர ஃபைபருக்காக ஒரே ஒரு சின்ன உருளைக்கிழங்கு, ஒரு பெரிய பீட்ரூட் வந்து பாயில் பண்ணி கொஞ்சம் மசாலாலாம் போட்டு மேஷ் பண்ணி பீட்ரூட் உருளைக்கிழங்கு மசாலா தோசை. அதுதான் வந்து நான் இன்றைக்கி கார்போஹைட்ரேட், ஃபைபர் எல்லாமே இதிலே இருக்குது. ப்ரோட்டீனுக்காக வந்து நான் வேக வச்ச வேர்க்கடலை, அதுக்கப்புறம் வந்து தொட்டுக்க சட்னி, அதுவும் வேர்க்கடலை சட்னி தான். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். ஸோ உள்ளே இந்த ஸ்டஃபிங் பாருங்க, அதை எடுத்து அப்படி சட்னியில் தொட்டு சூப்பராக இருக்கு.
இன்னைக்கு என்னோட பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் இப்படி தான் நான் செம்மையா என்ஜாய் பண்ணி கில்ட் ஃப்ரீயா சாப்பிட்டேன். அவ்வளோதான். 100 days of no sakkara சேலஞ்சில் Day 9 சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. டாடா.